Hello all, good morning friends. இது தேர்ஸ்டே மார்னிங். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு கோலம்லாம் போட்டாச்சு. கோலம் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம்லாம் விடுறதுக்கு முன்னாடியே கோல நோட்டில் எல்லாம் வரைஞ்சி வச்சுருப்போம், இல்லைன்னா கோல புக்கு வாங்கி வச்சுருப்போம், அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. என்ன கோலம் விட்றோன்னே தெரியாது. மொபைலில் போய் கோலம்னு டைப் பண்ணால் போதும், விதவிதமாக கோலம் வரும். ஏதாவது ஒரு கோலத்தை பார்த்து விடுறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், வாசலில் கோலம் விட்டு முடித்த உடனே எல்லார் மைண்ட்லேயும் என்ன கிளிக் ஆகும்னு சொல்லுங்கள். மார்னிங் என்ன டிஃபன் பண்ணணும், எல்லாத்துக்கும் என்னது கொடுக்குறது, அதானே கிளிக் ஆகும். அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களுக்கு சாப்பாடுக்கு ஏதாவது ரெடி பண்ணி வச்சாதான் நம்ம அடுத்த இதை பார்க்க முடியும். அதனால் பிள்ளைங்களுக்கு வந்து இட்லி தோசை மாவு எதுவும் இல்லை, அதனால் இன்றைக்கி வந்து ரவை தான் கிண்டியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கேரட் வந்து நிறைய எதுக்கு போட்டிருக்கேன்னா, பிள்ளைங்க வந்து காய்கறி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நம்ம ரவையில் நிறைய கேரட் போடும்போது அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும், ஈஸியாக நம்ம கொடுத்துடலாம். அதுக்காக தான் நிறைய கேரட் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் நம்ம மார்னிங் வந்து கேரட் ஜூஸ், அப்புறம் முளைக்கட்டின சிறுபயிறு அந்த மாதிரி எடுத்துக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கிறது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட் வரைக்கும். மார்னிங் பார்த்திங்கன்னா கேரட் ஜூஸ் எடுத்துகிட்டு டிஃபனும் சாப்பிட்டுட்டு மதியத்துக்குள்ள வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டேன். மதியத்துக்குள்ள வேலைகள் என்னென்னா, இன்றைக்கி மீன் வரல, தேர்ஸ்டே. இன்றைக்கி வந்து காய்கறி தான் வைக்கணும். இன்றைக்கி வந்து சிம்பிளாக தான் குழம்பு வச்சுருக்குது. வெறும் குழம்பும் முட்டையும் தான் பொரிச்சிருக்கு. எங்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெ வெலை மீன் குழம்பு நேற்று வச்சது. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளி செவ்வாய் அந்த நாள் மட்டும்தான் காய்கறி எடுப்பாங்க. மீதி எல்லா நாளுமே வந்து மீன் குழம்பு தான் எடுப்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே டிஃபன் வைக்கிறதுக்காக இட்லிக்கு வந்து அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ரவை சேமியா அந்த மாதிரி கொடுத்தா பிள்ளைங்களுக்கும் போர் அடிக்க தான் செய்யுது. அதனால் இட்லி சாம்பார் சட்னி அந்த மாதிரி கொடுக்கலாம்ல, அதனால தான் இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். இது வந்து நனைய வைக்கிறதுக்கு எனக்கு மறந்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும், அந்த டைமில் தான் நான் நனைய போட்டேன். கரெக்டாக நம்ம ஒரு எயிட் ஓ கிளாக்குக்கு மாவு அரைக்கலாம்.
கடையிலேருந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு மாவு வா வாங்கி தோசை சுட தான் செய்வோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மாவு அரைக்கிறத விடைக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்குது. வீட்டில் மாவு அரைச்சோன்னா அது ரொம்ப நல்லா இருக்குது அதை விடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கடையில் மாவு பேக்கெட் மாவு வாங்குவீங்களா இல்லை வீட்டில் ஆட்டுவீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசியெல்லாம் நனைய போட்டுட்டு அடுத்த ஒர்க் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவச்சி எடுத்து குளிக்கணும். அப்புறம் வெளியே வீட்டுக்கு வெளியே உள்ள இடத்துலலாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா ரெண்டு மூணு நாள் ரொம்ப மழையாக இருந்துச்சா, அப்போ வெளியெல்லாம் க்ளீன் பண்ணாமல் பழையபடியும் குப்பையாயாச்சு. ஏன்னா ஏற்கனவே சின்ன பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீடுன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணி போடமோ அடுத்த நாள் பார்க்கும்போது அதுக்கு ஏர் மாறாக இருக்கும். அந்த மாதிரி தான் கிடக்குது. இனி தான் க்ளீன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய வியூ வியூஸ் வந்து போயிருந்து. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த சிங்க் வந்து ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ண பண்ண பாத்திரம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. எல்லார் வீட்லேயும் அப்போ இதே பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஏற்கனவே துணியெல்லாம் துவைச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே, கட் பண்ணு.
அதான் இப்போ வந்து அலசிட்டு இருக்கேன் துணியெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே என் பையன் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை நான் வந்து செய்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அப்போ தான் அவனுக்கு ஏதாவது தேவையா, ஏதாவது பொருள் வேணுமா, கடையில் உள்ளது ஏதாவது வாங்கணுமா, இல்லை கேம் ஏற்றணுமா, ஏதாவது ஒரு விஷயம்னா தேவை உள்ளதை அந்த நேரத்தில் தான் கேட்பான். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து ஏதாவது வேலை செய்யும்போது இதை எப்பண்டா முடிச்சுட்டு போகலாமான்னு இருக்கும். அப்போ இவன் கேட்கும்போது ஆ வாங்கிக்கோ, ஆ செய்துக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்காக கரெக்டாக வந்து அந்த நேரத்தில் தான் கேட்பான். நான் வந்து வேலைலாம் செய்யும்போது வீடியோ ஷூட் பண்ணுறதும் அவன்தான். அதனால அவன் வந்து ஆ எம்மா அதை செய்யட்டுமா இதை செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி எப்போவும் நச்சரிச்சுட்டே இருப்பான் அந்த வீடியோ எடுக்கும்போது. நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த அளவுக்குலாம் இருந்திருக்க மாட்டோம். இப்போ உள்ள குட்டீஸ்லாம் ரொம்ப வாலு. நம்மெல்லாம் முந்தி அமைதியாக அம்மா தர சோறை சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்திருப்போம். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் அப்படியா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் துணியெல்லாம் அலசியாச்சு, அலசி காய போட்டாச்சு. அந்த ரெண்டு தென்னை மரம் இருக்குது, அந்த ரெண்டு தென்னை மரத்துலேயும் தான் ஒரு கம்பியை வச்சு கெட்டியிருக்கோம் துணி காய போடுறதுக்கு. அதில் தான் காய போடுவோம். இது ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சரை மணி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஜில்லுன்னு காற்றடிச்சிட்டே இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. கிளைமேட்டே ரொம்ப ஒரு ரசிக்கிற மாதிரி அப்படி மனசுக்கு அமைதியாக அந்த மாதிரி இருந்துச்சு. என் பிள்ளைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டே இருந்தாங்க நான் இந்த வீடியோ எடுக்கும்போது. இந்த சக்கையை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு சின்ன மரம் தான், ஆனால் ஒரு மூணு சக்கை காய்ச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஐயா கோயில் தான், ஊர் கோயில். அங்கே வந்து மணி அடிச்சிட்ருக்குது இந்த நேரத்தில். சாயங்காலம் விளக்கு வைப்பாங்கள்ல, அதுக்காக மணி அடிச்சிட்ருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்துலேருந்து உள்ளக்கூடிய இலைகள், அதில் கிடக்க செடிகள், அப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எரிச்சிட்ருக்குறோம். இன்னும் அதில் க்ளீன் பண்ண வேண்டிய இருக்குல்ல, அதெல்லாம் தூத்து எடுத்து கொண்டு வரணும் பாருங்கள். மரத்துலேருந்து உள்ளக்கூடிய அந்த சருவு அதெல்லாம் தூத்து வச்சுட்டேன். அந்த கதம்பலையும் நீ தட்டில் எடுத்து கொண்டு போட்டுட்டு இந்த சருவெல்லாம் அந்த எரியுதுல்ல அதில் கொண்டு எடுத்து போட்டால் போதும். இந்த இடத்தெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இதை மட்டும் அள்ளி கொண்டு போடணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே பார்த்திங்கன்னா ஃபுல்லும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம செய்கிறத பார்த்துட்டு பிள்ளைங்க வேலைன்னா அம்மா தான் செய்யணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சின்ன சின்ன வேலைகள் கொடுக்கணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, தட்டில் துணி காய போட்டிருந்தா அவங்களே போய் எடுத்துகிட்டு வர சொல்லுவேன். கதம்பல் கிடந்துன்னா அந்த கதம்பலெல்லாம் அவங்க தான் தட்டில் கொண்டு போடணும். பக்கெட்டை எடுத்து அவங்களே கொண்டு போடுவாங்க. வருத்தப்பட தான் செய்வாங்க, நீங்களே கொண்டு போடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் செய்து தான் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லும்போது கொண்டு போய் போடுவாங்க. வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலைலாம் நான் வந்து செய்ய சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தாங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் கொடுங்க. இந்த சேரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கும் இந்த சேருக்கும் வந்து ஒத்தே வர மாட்டேங்கு. வீடு பால் காய்ச்ச உடனே ஒரு நாலஞ்சு சேர் வாங்கி போட்டிருந்துச்சு. அந்த தரை வந்து ரொம்ப பாலிஷாக இருந்தனால நம்ம உட்காரும் போதே அது உடஞ்சி உடஞ்சி போயிட்டு எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டு சேரு. சரி, இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு வாங்கி போட்டிருந்துச்சு. அதை இந்த குட்டீஸ் உடச்சிட்டாங்க, இதுவும் போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் அன்னைக்கு வந்து என் பையனுக்கு பிறந்த நாள் கொண்டாடின வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் போய் பார்க்கலன்னா அந்த லிங்கை வந்து நான் கமெண்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை வந்து நிறைய கிடக்குது. நம்ம ஒரே நாளில் இது செய்ய முடியாது. இந்த ஓலைகள்லாம் எரிக்கணும், அதுக்கப்புறம் அந்த மட்டையெல்லாம் வெட்டி எடுக்கணும். அது இன்னொரு நாள் வீடியோவாக போடுறேன். இனி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள வேலையை தான் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வீடியோ போடுறேன்ல, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் பேசுகிறது பிடிச்சிருக்கா? நாங்கள் வீடியோவில் காட்டுறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏதாவது வேஸ்ட்டெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எரிக்கும் போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள ரெண்டு குட்டீஸும் வந்து செம்ம ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. வெளியே உள்ள வேலைகள்லாம் முடித்த உடனே மூணு பேரும் ஆளுக்கு ஒரு கப்பு காஃபி குடிக்க வந்துட்டோம். காஃபி குடித்து முடித்த உடனே கொஞ்ச நேரம் கழித்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். நான் வந்து மாவு அரைக்கக்கூடிய வேலை இருந்துச்சு. கிரைண்டரில் அரிசி உளுந்தெல்லாம் போட வேண்டியிருந்து போட்டு மாவாட்டுறதை காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து அம்மா வீட்டில் தந்தது தான். அப்போவே எனக்கு டேபிள் கிரைண்டர் தான் பிடிக்கும். ஆனால் இதுதான் உழைக்கும்னு சொல்லி தான் அம்மா எடுத்து தந்தாங்க. ஆனால் இப்போ எனக்கு டேபிள் கிரைண்டர் தான் எடுக்கணும்னு ஆசை. என்ன செய்யுது, நாசமாகலை, அதனால் யூஸ் பண்ணி தான் ஆகணும். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டேபிள் கிரைண்டரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் அரிசி உளுந்தெல்லாம் போட்டு ஆட்ட முடியும். ஆனால் இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம போட்டு ஆட்டிக்கலாம். எவ்வளோனாலும் கொஞ்சம் நிறைய போட்டு ஆட்டோன்னா கூட இந்த கிரைண்டர் வந்து யூஸ் ஆகும்.
ஆ ஆ ம் தாங்கம்மா.
அப்படியே கிரைண்டரில் மாவாட்டிகிட்டு இருக்கும்போதே சைடில் வந்து கிச்சனில் சிங்கில் கிடந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மதியம் வந்து ஒழுங்காகவே க்ளீன் பண்ணலை. அதனாலே நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சோன்னா மார்னிங் நம்ம சமைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபுல்லும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவும் ஆட்டி முடிச்சாச்சு. மா நான் வந்து மாவில் வந்து உப்பு போடுறது கிரைண்டரில் மாவை ஆட்டிக்கிட்டே இருக்கும்போதே உப்பை போட்டுருவேன். கல் உப்பு போடும்போது நம்ம அரைக்கும் போதே கரைஞ்சிரும் பார்த்தீங்களா, அதனால் அப்போவே நான் உப்பு போட்டுருவேன். இப்போ வந்து சும்மா ஜஸ்ட்டு நம்ம கலக்கி வச்சா போதும். உளுந்தையும் அரிசி மாவையும் நல்லா கலக்கி வச்சாதான் அடுத்த நாள் காலையில் நம்ம இட்லி அவிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே சிங்கு கிச்சன் ஸ்லாப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள், நான் ஒவ்வொரு வீட்லேயும் லேடிஸ் வந்து ரெண்டு நாள் வீட்டில் இல்லைன்னா அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு உங்கள் வீட்டில் உள்ள ஜென்ஸ்கிட்டேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அருமை அப்போந்தான் அவங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லும் செய்யக்கூடிய அவ்வளோ வேலையும் நான் வந்து காட்டலை. நம்ம ஃபுல்லும் கேமராவே தூக்கிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஷூட் பண்ணுவோம்ல, அதுதான் மேக்ஸிமம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எளிமையான எங்களோட வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.